வீடியோவை பார்க்குற முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பான பக்தர்களே, வணக்கம். இன்று நாம் தமிழர் இல்லங்களிலும் தென்னிந்தியாவின் பல கோவில்களிலும் பண்டிகை காலங்களில் மிகவும் பிரபலமான ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். அதுதான் கொலு. கொலு என்று கேட்டவுடன் நம்ம நினைவுக்கு வரும் காட்சி பல படிகளில் அழகாக அலங்கரித்து வைக்கப்பட்ட பொம்மைகள், விளக்குகள், பாடல்கள், விருந்துகள், பூஜைகள். ஆனாலும் இதன் பின்னால் நிறைய ஆழமான வரலாறு, புராணங்கள், ஆன்மீக அர்த்தங்கள் இருக்கின்றன என்பதை பலர் அறியாமல் இருக்கிறார்கள். கொலு வைத்தல் என்பது சும்மா பண்டிகை அலங்காரம் மட்டுமில்ல. இதன் வேர்கள் சங்க காலம் வரை செல்கின்றன. தசரா விழா வட இந்தியாவில் ராமாயண சம்பவங்களை நாடகமாக நடத்துவார்கள். அதே சமயம் தென்னிந்தியாவில் navarathiri கொலு வைத்து சக்தியின் மகிமையை போற்றுவார்கள். இது முதலில் அமராவதி விஜயநகர பேரரசு காலத்தில் மிகப்பெரிய அளவில் நடத்தப்பட்டது என்று வரலாற்று பதிவுகள் கூறுகின்றன. விஜயநகர அரசர்கள் navarathiriக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அப்பொழுது அரண்மனை முழுவதும் ஆயிரக்கணக்கான பொம்மைகள் வைத்து அலங்கரிப்பது வழக்கம். அந்த மரபுதான் இன்று நம் வீடுகளுக்கு வந்துவிட்டது. கொலுவுக்கு ஆன்மீக ரீதியாக மூன்று அடுக்குகள் உள்ளன. முதல் படைப்பின் அடுக்குகள் கீழே வைக்கப்படும் படிகள் மண், கற்கள், செடிகள், விலங்குகள், இயற்கையை குறிக்கும். இரண்டாவது மனித வாழ்வு. நடுவில் வைக்கப்படும் பொம்மைகள் மனிதர்கள், அரசர்கள், கலைஞர்கள், வாழ்க்கை தர்மங்களை நினைவுபடுத்தும். மூன்றாவது தெய்வ உலகம். மேல் படிகளில் வைக்கப்படும் விநாயகர், லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை போன்ற தெய்வங்கள் பரம்பொருளின் தெய்வீக சக்தியை குறிக்கும். அதனால்தான் கொலுவை படைப்பின் சின்னம் என்றும் சொல்வார்கள். கொலு சம்பந்தப்பட்ட பல புராண கதைகள் உள்ளன. மகிஷாசுரன், துர்க்கை தேவியின் யுத்தம். navarathiri காலம் முழுவதும் துர்க்கை தேவியின் வெற்றியை கொண்டாடுகிறோம். அந்த வெற்றியை காட்சியாக கொலுவில் வைக்கிறோம். விஷ்ணு வராக அவதாரம். சில இடங்களில் பாம்பு, வராகன், நாகராஜா போன்ற சிறப்பு வடிவங்கள் வைக்கப்படும். இது பூமியை காப்பாற்றிய கதை. பூமாதா, சத்தியவதி. சில இடங்களில் பெண்கள் தான் பூமியைப் போல படைக்கிறார்கள் என்று கூறப்படும். அதனால் தான் பெண்கள் கொலு வைப்பது மிகவும் முக்கியம் என்று சொல்லப்படுகிறது. கொலு வைத்தால் வீட்டில் கலை வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் பாட்டு, கதை, நடனம் கற்கும். வீடுகள் ஒன்றுக்கு ஒன்று சென்று கொலு பார்க்க அழைப்பது வழக்கம். இதனால் சமூக உறவுகள் வலுப்படும். பெண்கள் சுண்டல் செய்து தருவார்கள். இது உடல் நலத்திற்கும் நல்லது, பகிர்ந்து கொள்வதற்கும் அடையாளம். கொலுவில் வைக்கப்படும் பொம்மைகள் பல தலைமுறைகளாக சேமித்து வைக்கப்படும் குடும்ப பாரம்பரியத்தை நினைவுபடுத்தும். சோழர் காலம் கோயில்களில் navarathiri மண்டபம் என்ற பெயரில் கொலு வைக்கப்பட்டதற்கான குறிப்புகள் உள்ளன. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இன்றும் மிகப்பெரிய கொலு நிகழ்ச்சி நடக்கிறது. மைசூர் தசரா கொலுவோடு இணைந்த மற்றொரு பாரம்பரிய விழா. தமிழ் இலக்கியங்களில் கூட பொம்மை வைத்தாடல் என்ற சொல்லுக்கான குறிப்புகள் கிடைக்கின்றன.
அன்புள்ள பக்தர்களே, நாம் பார்த்தது போல் கொலு என்பது ஒரு சின்னம் மட்டுமல்ல. அது வரலாறு, கலாச்சாரம், ஆன்மீகம், குடும்ப பாசம், சமூக ஒற்றுமை எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கும் அரிய நிகழ்ச்சி. இன்று கூட எவ்வளவு தொழில்நுட்ப உலகம் வளர்ந்தாலும் navarathiri வந்தவுடனே வீடுகள், கோவில்கள் அனைத்தும் பொம்மைகளால் நிரம்பி அழகு, ஆனந்தம், பக்தி எல்லாவற்றையும் நமக்கு தருகிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வைத்த மரபை நாம் தொடரும் பொறுப்பு நமக்கே. இவ்வாறு கொலுவின் வரலாற்றையும் ஆன்மீக அர்த்தத்தையும் நினைவில் வைத்துக் கொண்டால் இந்த பண்டிகை இன்னும் அர்த்தமுள்ளதாக இருக்கும்.